ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எதை பற்றி அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு shopping mall போயிருப்பீங்க. முக்கியமாக வந்து textiles னால் ஒரு எக்ஸாம்பிள் சில கடைங்க, பெரிய பெரிய துணி கடைங்கள்லாம் இருக்குது. நான் பேர் சொல்ல விரும்பலை. சில பெரிய துணி கடைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா வெளியில் வந்து ஒரு பேக் வாங்கி வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த செக்ஷனில் போய்ட்டு நம்ம வந்து நம்ம கொண்டு வர பேக்கை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டோக்கன் மாதிரி காயின் மாதிரி வச்சு அது தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை வச்சு தான் திரும்ப நம்ம ரிட்டன் வரும்போது அதை வாங்கி நம்ம அதை கொடுத்து நம்ம வந்து பேக்கை வாங்கிட்டு வர முடியும். அது ஒன்று நடக்கும். உள்ளே போகும்போதே வந்து நீங்கள் எந்த செக்ஷன் போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கேட்கறதுக்குன்னு சில பேர் வந்து வெளியவே நிற்பாங்க, ரிசப்ஷன்லேயே நிற்பாங்க. அது ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது பார்த்தீங்கன்னா பில்டிங் இருக்கும். நாலாவது வந்து உள்ளே நம்ம வந்து வாங்கக்கூடிய இடம் நிறையா உள்ளே போகும். இதில் மெயினாக கடைக்காரங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு என்ன பிரச்சனையை வந்து சந்திக்கிறோம்னு சொல்லி நான் சொல்ல வரேன். அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஃபோனை வந்து எமர்ஜென்சியாக நம்ம பேசிகிட்டு இருப்போம். வெளியில் கடைக்கு வெளியில் நின்று பேசிகிட்டு இருப்போம். நம்ம கடைக்கு உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்னல் வந்து கிடைக்காம இருக்கும். அதுவும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம வந்து பில் கட்டுற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா சிக்னல் கிடைக்கும். மொபைல் டேட்டாவும் வந்து ஒர்க் ஆகும். அது இல்லாமல் சிக்னலும் வந்து கிடைக்கும். இதே வந்து கொஞ்சம் தூரம் அந்த பில்லிங் செக்ஷனை பில்லிங் பண்ணுற இடத்த விட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி போக போக என்ன உள்ளே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சிக்னல் வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் மொபைல் டேட்டாவும் யூஸ் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி பெரிய பெரிய துணி கடைகளில் வந்து இந்த மாதிரி நடக்குது. நானே வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் லைவாக நான் பார்த்தேன். நான் அப்படி தான் வந்து ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன். இப்போ நம்ம ஊர் ஈரோட்டில் வந்து நம்ம வந்து பெரிய நிறைய கடைகள் இருக்குது. துணி கடைகள் ரொம்ப ஏராளமாக இருக்குது. நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த மாதிரி கடைங்களை போயிட்டு நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நான் துணி காமிப்பாங்க பார்த்தீங்களா, சேலர்ஸ் இருப்பாங்க, சேல்ஸ்மேன் இருப்பாங்க. அந்த சேல்ஸ்மேன் காமிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் எடுத்து பார்க்கும்போது சிக்னல் வந்து ரொம்ப கம்மியாக தான் காமிக்கும். இதே வந்து பில்லிங் செக்ஷனில் நம்ம போய் நிற்கும்போது பில்லிங் அந்த அந்த இடத்துல மட்டும் சிக்னல் பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்பவும் போல் நமக்கு கிடைக்கும். இது என்ன காரணம், ஏன் வந்து இப்படி இருக்குன்னு நம்ம யோசிக்கும்போது ஒரு விஷயம் வந்து ஆல்ரெடி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிவைஸ் பேர் வந்து மொபைல் சிக்னல் ஜாமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மொபைல் சிக்னல் ஜாமர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு வாக்கி டாக்கி மாதிரி தான் இருக்கும். அந்த டிவைஸில் வந்து ஆண்டனாஸ் மாதிரி நிறையா வந்து இந்த கொம்பு மாதிரிலாம் இருக்கும். நம்ம பழைய காலத்து மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இதுலேயும் கொம்பு மாதிரி இருக்கும். இந்த டிவைஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய துணி கடைகளில் சிக்னலை வந்து பிளாக் பண்ணுறதுக்காக குறிப்பிட்ட இடங்களில் குறிப்பிட்ட தூரத்தில் மட்டும் சிக்னல் பிளாக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து கரெக்டாக பில்லிங் செக்ஷனில் மட்டும் சிக்னல் கிடைக்கிற மாதிரியும், நடுவில் அந்த சேல்ஸ்மேன்லாம் வந்து காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்னல் இருக்காது. அந்த மாதிரி இடத்துல வந்து மேக்ஸிமம் இந்த டிவைஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னோடய கெஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து அப்படி இருந்தால் மட்டும்தான் சிக்னலை வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும். இப்போ பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சிக்னல் கிடைக்காததுக்கு வந்து இந்த டிவைஸை யூஸ் பண்ணி தான் அவங்க செய்கிறாங்க. முதல்ல எதுக்காக செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வேலை செய்கிறவங்க வந்து தேவையில்லாமல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பெரிய பெரிய துணி கடைகளில் அது ஒரு ரூல்ஸாகவே வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் அதையும் மீறி சின்ன சின்ன ஃபோன் வச்சோ இல்லை வந்து மறைச்சி வச்சோ ஃபோனை வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக இந்த பெரிய பெரிய துணி கடைக்காரங்க வந்து இந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்குங்கிறதே மேக்ஸிமம் அவங்களுக்கே தெரியாது, அந்த கடையோட உரிமையாளருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்க பண்ணுறாங்க. மொபைல் சிக்னல் ஜாமர் அப்படிங்கிற டிவைஸ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானுமே வந்து போய் பார்த்ததில் வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஏன் ப்ரோ மற்ற துணி கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம வேலைக்கு உள்ளே போகும்போதே வந்து ஃபோனை வாங்கி வச்சுக்குவாங்க, ஃபோன் பேச விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கடைங்களையும் இப்படியே பண்ணலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம ஆளுங்க பொறுத்த வரைக்கும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனால தான் வந்து இந்த மாதிரி டிவைஸை யூஸ் பண்ணி சிக்னல் கிடைக்காத மாதிரி பண்ணுறாங்க. சிக்னல் கிடைச்சா தான் நீங்கள் பேசுவீங்க, கிடைக்கலன்னா பேச போகிறது கிடையாதுல்ல. ஸோ அதனால தான் வந்து சிக்னல் கிடைக்காத மாதிரி இந்த டிவைஸை யூஸ் பண்ணி சிக்னல் வந்து பிளாக் பண்ணுறாங்க. கரெக்டாக பில்லிங் செக்ஷனில் மட்டும் ஏன் வந்து வச்சுருக்காங்கன்னா, அங்கே தான் வந்து பில் போடுறதுக்கு நம்ம மொபைல் டேட்டா வச்சு கட்ட முடியும். அங்கேயும் பிளாக் பண்ணிட்டான்னா எப்படி பில் கட்ட முடியும்? இப்போ மேக்ஸிமம் வந்து ஃபோன்பே, கூகுள் பே வச்சு தான் வந்து அமௌண்ட் கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அதை பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப ப்ராப்ளம் ஆகி போயிடும். ஸோ அதனால தான் வந்து அங்கே மட்டும் வர மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த புதிய தகவலை வந்து உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thanks for watching. Bye.